நம்ம எல்லாரும் பேசுற மொழி அன்புன்னா எப்படி இருக்கும்? இந்த உலகம் ரொம்ப சந்தோஷமான இடமா மாறிடும் இல்லையா? நம்ம எல்லாருக்குமே நிறைய குறைகள் இருக்கு. ஆனா நம்ம குறைகளை பார்க்காம அன்பை மட்டும் பார்த்தா, உண்மையான அன்பு எப்பவும் அதுக்கு மாத்திக்க சக்தி இருக்கு. நம்ம சுத்தி இருக்க உலகத்தையே அழகா மாத்தும். நிறைய வித்தியாசங்கள் நிறைஞ்ச இந்த உலகத்துல அன்பு தான் எல்லாருக்கும் புரியுற மொழி. அன்பு வார்த்தைகளை விட சத்தமா பேசும். எந்த தடைகளையும் உடைச்சிடும். அதால நல்ல மனசோட, கருணையோட, புரிதலோடு இருப்போம். நாம எப்படி இருக்கோமோ அப்படியே ஒருத்தர் ஒருத்தர் ஏற்றுக்கிடுவோம். நாம எப்படி இருக்கணும்னு நினைக்கிறோமோ அப்படி இல்ல. ஏன்னா நாம உண்மையா அன்பு செலுத்தி முழு மனசோட ஏத்துக்கிட்டா இந்த உலகம் இன்னும் அழகான இடமா மாறும். எல்லாரும் முக்கியமானவங்கன்னு நினைக்கிற இடமா மாறும். அதனால உங்க மனசை திறங்க. உங்க அன்பு இந்த உலகத்தை வெளிச்சமாக்கட்டும்.